வணக்கம் அன்பு நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கம். குறிப்பாக நம்ம மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த பதிவு ரொம்பவே முக்கியமானதுங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரையும் காக்கக்கூடிய அந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமான மனதார ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும். உங்க வாழ்க்கையில இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும், நம்புங்க. பொதுவாகவே நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் அதே நேரத்தில் ஒரு சிறந்த ஆளுமை குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? இவங்க மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு எப்பவுமே ஒரு மதிப்பையும் மரியாதையையும் அளிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சொந்த உழைப்பால் மட்டுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே, தான் கூட இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா குறி விலகாத அம்பு போல தன்னுடைய குறிக்கோள் தவறாம நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு வராங்க.
இவ்வளவு அருமையான இவ்வளவு சிறப்பான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, செல்லங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்களுடைய அந்த வலி எனக்கு புரியுது. ஆனால் கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இது சத்தியம். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் தான் வேணும்னு உங்களை தேடி வரப்போகிறாங்க. அதே போல நீண்ட நாளாக திருமணமாகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமண தடை நீங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது.
குழந்தை இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தடையும் இல்லாம உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க எப்பவுமே நல்ல குணமும் இறைவனின் அருளும் நிறைந்தவர்களாக இருக்க ஆசைப்படுறாங்க. ஆனால் ஒரு யதார்த்தமான உண்மை என்னன்னா, சில உறவுகள் இவர்களுக்கு பிடிக்கும், ஆனால் சில உறவுகள் இவர்களுக்கு பிடிக்காது. சில உறவுகள் இவர்களை தலையில் வைத்து கொண்டாடி உயர்த்தி பேசும், ஆனால் இன்னும் சில உறவுகள் இவர்களை தாழ்த்தி மட்டம் தட்டி பேசும். இதனாலேயே குடும்பத்தில் அடிக்கடி குழப்பம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை உங்க குடும்பத்தினர் உங்ககிட்ட சொல்லாம மறைக்க முயற்சிப்பாங்க. இது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பெரிய வருத்தத்தை அளிக்கும். நம்ம கிட்ட ஏன் மறைக்கிறாங்க அப்படிங்கிற கவலை இருக்கும். மற்றவர்கள் உங்களை பத்தி தவறான அபிப்பிராயம் கொள்ளும் வரை மிதுனம் ராசிக்கு நிம்மதியே இருக்காதுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சா கூட இவங்க அதை ஊர் முழுக்க சொல்லி பெரிதாக்கி விடுவாங்க அப்படின்னு மற்றவர்கள் கற்பனை செய்து கொள்றாங்க. உங்களை முழுசா புரிந்து கொள்ளும் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குங்க. இதற்காக நீங்கெல்லாம் மனசு உடைஞ்சு கவலைப்படக்கூடாது மிதுனம் ராசிக்காரர்களே. கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் மிதுனம் ராசி இல்லாம குடும்பத்தில் எதுவும் நடக்காது என்று தெரிந்து உங்ககிட்டயே வந்து வீட்டு சாவியை கொடுப்பாங்க. அந்த காலம் வரும். அதுவரை உங்களுக்கேயே ஏதோ கெட்ட சக்தி இருப்பது போல் தோன்றதான் செய்யும். அதை கண்டு நீங்க துளி கூட பயப்படக்கூடாது. சில உறவுகள் உங்களுக்குள்ள பயத்தை உருவாக்கி குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை வேணும்னே உண்டாக்கும்.
ஆனால் கவலைப்படாதீங்க. மற்றவர்களை உணர்வதற்கும் அவங்க யாருன்னு புரிவதற்கும் காலம் உங்களுக்கு உதவி செய்யும். சரி, இப்போ பரிகாரங்களுக்கு வரலாம். கவனமாக கேளுங்க. தினமும் 108 முறை ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. காலையில் 108 தடவையும் சாயந்தர நேரத்தில் 108 தடவையும் கட்டாயமாக சொல்லணுங்க. அதே மாதிரி ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தையும் 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நீங்க பூஜை தொடங்குவதற்கு முன்னாடி வீட்டை நல்லா சுத்தம் செய்து வீடு முழுக்கம் பன்னீர் தெளித்து விடுங்க. குறிப்பா புதன்கிழமை தோறும் வீட்டில் பன்னீர் தெளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க மிதுனம் ராசிக்காரர்களே. அப்படி தெளிக்கிற அந்த பன்னீரில் கொஞ்சம் சந்தனம், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காய் போன்ற வாசனை திரவியங்கள் கலந்து தெளிக்கலாங்க.
இதனால வீடு தெய்வீகமாக இருக்கும். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்க இருக்கிற சக்கரத்தாழ்வார் சன்னதியில் சுதர்சன காயத்ரி மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லிட்டு வாங்க. உங்க வீட்டு வாசலில் மிலைப்படியில் ஒரு துளசி மாலை கட்டுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த மாலையை மாற்றுங்க. பழைய மாலையை கால் படாத இடத்துல போட்டுருங்க. இதை தொடர்ந்து 7 வாரங்கள் நீங்க செஞ்சுக்கிட்டு வாங்க. இதனால உங்க வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள், துசக்திகள், பணத்தடை தொல்லைகள் எல்லாமே அடியோடு நீங்கிருங்க. அடுத்ததா கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, கோர்ட் கேஸ் பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் விலகணும்னா ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் நமகன் அப்படிங்கிற மந்திரத்தை 205 முறை சொல்லிக்கிட்டு வாங்க.
அதே போல சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. இதை நீங்கள் தினமும் சொல்லுங்க. நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே விலகி போயிடும். உங்கள் மனசு ரொம்ப சுத்தமாயிரும். வீட்டில் தினமும் ஒரு சின்ன தீபமாவது ஏற்றுக்கங்க. வீட்டை எப்போவுமே இருளாக விடாதீங்க. வீட்டு வாசனை பொருட்கள், அதாவது ஊதுவத்தி, சாம்பிராணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக வீட்டில் இல்லை இல்லை என்ற வார்த்தையை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அதே போல் கெட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான பரிகாரம். வீட்டில் பசுமாடு இல்லைன்னா ஒரு கன்றுக்குட்டியை அழைத்து வந்து வீட்டு மத்திய பகுதியில் நிறுத்தி அந்த பசுவுக்கு பூஜை செய்யுங்க. பசுவுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அழகான புடவை சாத்தி கழுத்துல மாலை போடுங்க. கன்றுக்குட்டிக்கும் அதே மாதிரி புடவை சாத்துங்க. ஒரு நுனி வாழை இலையில பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் கலந்து பிசைஞ்சு பசுமாட்டுக்கு கொடுங்க. கடைசியா பசுமாட்டின் பின்பரும் தூப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் பண்ணுங்க. இதை செய்வதன் மூலமா வீட்டில் உள்ள எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளும் அலறி அடிச்சு வெளியேறும். அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறவங்க உங்க வீட்டு வாசல்லையே இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதை நீங்களே உங்க கண்ணெதிரே பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுசா நீங்கணும்னா நீங்க இன்னும் சில விஷயங்களை கடைபிடிக்கணுங்க.
செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவணபவ மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அசைவம் சாப்பிட்றதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்பவும் விசேஷம். வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் வேப்பிலையை வச்சிருங்க. நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் கண் திருஷ்டி பொம்மையை வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முடிஞ்சா சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில எப்போவுமே குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமாக வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, உபயோகிக்காத பழைய பொருட்களை தயவு செஞ்சு அகற்றிருங்க. நீங்க வெளியே போறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு வெளியில கிளம்புங்க. சரியான நேரத்துல உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில வெறும் வயிற்றில வெதுவெதுப்பான வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. உங்க கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. தேவையில்லாம யார்கிட்டையும் பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்க குடும்ப ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது வார்த்தையை விடாம மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க.
எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து முடிஞ்ச வரைக்கும் தூரமாக இருந்துக்குங்க. பொறாம கோபத்தை குறைச்சிக்குங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமை சுண்டல் பச்சை பயிரை தானமாக கொடுங்க. ஏழைகளுக்கு உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரையை உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்திக்குங்க. காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. காரத்தை தவிர்த்துக்குங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்க. வெள்ளங்கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு பூ யாருக்காவது தானமாக கொடுங்க. வீட்டில் தினமும் விளக்கு முன் ஒரு டம்ளர் நீர் வச்சிருங்க. எலுமிச்ச மிளகா வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு நிம்மதியாக தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை, 2 கிராம் ஒரு பச்சை மிளகா, இதை வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்தில் நல்லது தாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டில் என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. இது வீட்டில் தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது காளி பத்ரகாளி. கெட்ட சக்திகள் கண் திருஷ்டியை விளக்க இது ரொம்பவே உதவுது.
பயம், தடைகளை நீக்க இது உதவும்.
அடுத்து மகாவிஷ்ணு. இவர் மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். உங்க எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் நம்ம ஆஞ்சநேயர். தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையாக இருப்பார். வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக இவர் இருப்பார். பைரவர். இவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விளக்கக்கூடியவராக இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் ரொம்பவே பாதுகாப்பாக இருப்பார். நரசிம்மர். தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா. இவர் மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள், கவலைகளை விளக்க இவர் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. வடகிழக்கு மூலையில நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை தாராளமா வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.